Theni யில் உள்ள கண்ணகி திருக்கோவிலில் Chitra Pournami முன்னிட்டு பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று வழிபாடு செய்து வருகின்றனர். இது குறித்து எமது செய்தியாளர் மகேஷ் வழங்கக்கூடிய கூடுதல் தகவல்களை தற்போது கேட்கலாம். வணக்கம் மகேஷ், தற்போது Chitra Pournami முன்னிட்டு கண்ணகி திருக்கோவிலில் எப்போதுமே வழக்கமாக நடைபெறும் நாட்களை காட்டிலும் கூட்டம் அதிகமாக சேரும். இன்று நிலவரம் எப்படி விரிவாக பதிவு செய்யலாம்?
சங்க இலக்கியமான சிலப்பதிகாரத்தில் உள்ளதை போல பாண்டிய நெடுஞ்செழியனின் தீர்ப்பால் கோவலன் கொலையுண்ட பின் மதுரையை எரித்து கண்ணகி மங்கள தேவியாக மங்கள நான் பூட்டி கோவலன் விண்ணுக்கு பூப்பல்லக்கில் அழைத்துச் சென்ற விண்ணேற்றி பாறை Theni மாவட்டம் தமிழக கேரள எல்லையில் உள்ள வனப்பகுதியில் உள்ளது. இந்த தகவலை அறிந்த சேரன் செங்குட்டுவன் இமயத்து கற்களால் கோயில் கட்டி பின் குலசேகர பாண்டியன் ராஜராஜ சோழன் மன்னர்களால் புனரமைக்கப்பட்டது. அனுதினமும் சிலப்பதிகாரம் முற்றோதல் நடைபெற்று வந்த இந்த கண்ணகி கோட்டத்திற்கு செல்ல சித்ரா பௌர்ணமிக்கு மட்டும் கேரள அரசால் அனுமதிக்கப்பட்டு வருகிறது. இன்று Chitra Pournami என்பதால் அங்கு முப்பெரும் விழாவாக கொண்டாடப்பட்டு வருகிறது. Theni மாவட்டம் கூடலூர் அருகே பளியன்குடியிலிருந்து 6.6 கிலோமீட்டர் தூரத்தில் கண்ணகி கோட்டத்திற்கு தமிழக வனப்பகுதி வழியாக ஏராளமானோர் நடந்து சென்று வருகின்றனர். அதே போல கேரள மாநிலம் குமுளியில் இருந்து சுமார் 14 கிலோமீட்டர் தூரம் உள்ள கண்ணகி கோட்டத்திற்கு ஏராளமானோர் நடந்தும் கேரள அரசால் அனுமதிக்கப்பட்ட 350க்கும் மேற்பட்ட ஜீப்புகளில் ஏறி செல்கின்றனர். காலை 6 மணி முதல் மதியம் 2:30 மணி வரை மட்டுமே பக்தர்கள் செல்லவும், கோவிலிலிருந்து மாலை 5:30 மணிக்கு மீண்டும் திரும்பவும் வேண்டும் என கேரள அரசு அறிவுறுத்தியுள்ளது. ஜீப்புகளில் சென்று வர ஒரு நபருக்கு ரூபாய் 300 நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. 1 லிட்டர் தண்ணீர் கேன், 2 லிட்டர் தண்ணீர் can, plastic can கொண்டு செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. 5 லிட்டர் can கொண்டு செல்லலாம். மேலும் இந்த தீப்பிடிக்கும் பொருட்கள், எளிதில் தீப்பிடிக்கும் பொருட்கள் கொண்டு செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. 3 இடங்களில் சோதனை சாவடிகள் மூலம் பல்வேறு சோதனைகளுக்கு பின் பக்தர்கள் அனுமதிக்கப்படுகிறார்கள். பல்வேறு இடங்களில் குடிநீர் வசதியும் செய்யப்பட்டுள்ளது. 600க்கும் மேற்பட்ட காவல்துறை மற்றும் வனத்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். ஆங்காங்கே மருத்துவ முகாம்களும் அமைக்கப்பட்டுள்ளது. தமிழக கேரள ஆம்புலன்ஸ் வாகனங்களும் தீயணைப்பு வாகனங்களும் தயார் நிலையில் உள்ளது. குமுளியில் இருந்து தனியார் வாகனத்தில் செல்ல ரூபாய் 2000 ரூபாய் வசூலிக்கப்படுகிறது. அதிகாலை முதலே ஜீப்புகளில் செல்ல நீண்ட வரிசையில் ஏராளமான பக்தர்கள், கடந்த ஆண்டை காட்டிலும் இந்த ஆண்டு அதிக பக்தர்கள் காத்திருக்கின்றனர். ஏராளமானோர் பெரியார் புலிகள் சரணாலய வனப்பகுதியை ரசித்து நடந்து சென்று வருகின்றனர். கண்ணகி கோட்டத்தில் உள்ள கண்ணகி சிலைக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு சிறப்பு பூஜையானது காலை 5 மணி முதல் பள்ளி உணர்தல், மலர் வழிபாடு, யாக பூஜை, மங்கள இசை என கோலாகலமாக முப்பெரும் விழாவாக கொண்டாடப்பட்டு வருகிறது. பால் குடம் எடுத்தும் பொங்கல் வைத்தும் நாட்டுப்புற பாடல், சிலப்பதிகார முற்றோதல், திருவிளக்கு பூஜையும் நடைபெற்று வருகிறது. கண்ணகி அறக்கட்டளை சார்பில் அன்னதானமும் அவல் பிரசாதம், மேலும் அம்மனுக்கு பூஜித்த மங்கள நான் வளையல்கள் வழங்கப்பட்டு பூபாரி விழாவும் நடைபெற்று வருகிறது. கண்ணகி கோட்டத்தில் உள்ள துர்க்கை அம்மனையும் விநாயகரையும் ஈஸ்வரமூர்த்தியையும் நீண்ட வரிசையில் நின்று தரிசனம் செய்து பலர் அங்குள்ள புனித சுனை நீரை வணங்கி தெளித்து பக்தர்கள் பக்தி பரவசம் அடைந்து வருகின்றனர். இந்த கண்ணகி கோட்டத்தில் முக்காலங்களில் தினமும் சிலப்பதிகாரம் முற்றோதல் நடந்தது. தற்போது கேரள அரசின் கெடுபிடியால் வருடம் ஒரு முறை மட்டுமே சென்று வர முடிகிறது. தமிழக வனப்பகுதி வழியாக சென்று வர சாலை அமைக்க வேண்டும்.
மேலும் இமயம் சரிந்தது போல் இமய கற்களால் கட்டப்பட்ட கண்ணகி கோயிலை புனரமைக்க வேண்டும். இலக்கிய பதிவில் உள்ள கல்வெட்டுகளையும் சிற்பங்களையும் பாதுகாத்திட வேண்டும். தமிழ் பத்தினி தெய்வமான வழங்கப்பட்டு வரும் இந்த கண்ணகி கோட்டத்திற்கு செல்ல தமிழக வடபகுதியில் சாலை வசதி இருந்தும் இதுவரை சாலை வசதி செய்து தராதது ஏன் என கண்ணகி பக்தர்கள் கேள்வி எழுப்பி வருகின்றனர். சூர்யா.
மங்களதேவியாக காட்சியளிக்கக்கூடிய கண்ணகி கோவிலில் Chitra Pournami வழிபாடு குறித்த கூடுதல் விவரங்களுக்கு நன்றி மகேஸ்வரன்.